One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from India, the one and only ever Mister Delhi Rajagopalan அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
Namaskar namaskar. Fine, I'm very fine, nice.
M D M K அங்கேயும் வந்து பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அப்பா மகன். ஏன்னா வந்து வைகோவுக்கு வந்து எம்பி சீட்டு கொடுப்பாங்கன்ற மாதிரி தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அவருக்கும் எம்பி சீட் கொடுக்கப்படவில்லை.
ஒண்ணு வைகோக்கு வைகோக்கு எம்பி சீட் கொடுக்காத இருந்தது நல்லது தாங்க. ஏன்னா அவருக்கு எண்பத்தி நாலு வயசுல என்னங்க எம்பி சீட் வேண்டி கிடக்கு?
ம்.
முடியும், மிகவும் முடியாமல் இருக்கிறார் உடல்நிலை.
ம்.
அதையும் தவிர உங்களுக்கு சரத்பவார் மாதிரியும் இன்னும் வைகோ போன்றவர்கள் எவ்வளவுதான் தான் இருக்க முடியுங்க.
ம்.
ஒரு ஸ்டேஜ் ஒரு ஸ்டேஜ் நீங்க வெளில வந்தாங்க பாருங்க, டிஆர் பாலு அவரும் எயிட்டி ஃபோர் இயர்ஸ்.
ஆமா.
ஸோ இதெல்லாம் எங்க போய் முடியும்?
ம்.
ஸோ ஒரு ஆப்வியஸ்லி அந்த எம்டிஎம்கே இருக்கக்கூடிய துரை வைகோ டிஎம்கேல சேர்ந்துருவாங்க.
ம். என்ன சார் இப்படி சொல்றீங்க? அவர் வந்து தனி கட்சியா வந்து வளர்த்து எடுக்கணும். அவர் ஒருவேளை பிஜேபி பக்கம் சாயறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எம்டிஎம்கே வந்து நிச்சயமா இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி என்டிஏ கூட்டணிக்குள்ள போயிடும் அப்படின்ற மாதிரி பேசுறாங்களே சார், அதை எப்படி பார்க்கறது?
அதைத்தானே நயினார் நாகேந்திரன் வரவேற்றார். நயினார் நாகேந்திரன் மீண்டும் மீண்டும் சொல்வது எங்களுக்கு கட்சியில என்டிஏல நிறைய பேர் வரப்போறாங்கன்னுட்டு.
ஆமா.
இந்த ஃபீட்பேக் எல்லாம் இருக்கிறதை மறைப்பதற்காகத்தானே, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சண்டைகளை எல்லாம் மறைப்பதற்காகத்தானே தமிழக ஊடகங்கள் வேண்டுமென்றே ஓபிஎஸ் இபிஎஸ் பாஜக சண்டை சண்டை சண்டைன்னு சொன்னாங்க.
ம். ம்.
கடைசியில் அவங்க குடும்பத்திலே சண்டை வந்துடுச்சுங்களே. இது எந்த தொலைக்காட்சி டிஸ்கஸ் பண்ண போறாங்க? சன் டெலிவிஷன் இனி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வளர்ச்சிக்கு எடுபடாது.
ம்.
அதனால தான் பேரலா கலைஞர் டிவி ஆரம்பிச்சாங்க.
ஆமா சார், அதான் ஃபேமிலிக்குள்ள இன்னைக்கு வந்து மாறன் பிரதர்ஸ்குள்ள சண்டை இருக்கு. சன் டிவிலேன்றதை தாண்டி கலைஞர் டிவி வந்துடுச்சு.
ஆக மொத்தம் ஆக மொத்தம் ஆக மொத்தம் தாங்கள் கேட்பது மாதிரி இப்ப பாருங்க, மதிமுக சண்டை, அந்த சண்டை ஒரு செக்ஷன் என்டிஏல போனாலும் அது அதிமுகவுக்கு தான் லாபம் இருக்கும்.
ம். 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 ஆமா. ம்.
இப்ப எந்த பழைய வீடியோலாம் எடுத்து போடுறாங்களே, வைகோ திட்டினாரு கலைஞர் கருணாநிதியே, அதெல்லாம் இப்ப எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. வைகோக்கு நிஜமாவே அவருக்கு வந்து ஒரு உடல்நிலை சரியில்லாமல் தான் இருக்கிறது, யாரும் இல்லை என்று சொல்லவில்லை. துரை வைகோ
கர்ஜித்த வைகோ சார் பார்லிமெண்ட்ல அவர் பேசினாருன்னா அப்படியே வந்து அப்படியே நடு நடு நடுங்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே சார். அதெல்லாம் ஒரு காலம்.
அது ஒரு காலம், அது ஒரு காலம், அது முடிஞ்சு போச்சு. அந்த காலம் வாஜ்பாயோட போச்சு. அந்த அதெல்லாம் அந்த பிரபாகரன் உயிரோடு இருந்த போது அவர் உயிர் இருந்தது. அவர் பிரபாகரன் போன பிறகும் மதிமுக உயிரும் போயிடுச்சு.
ஸோ இது இதை வச்சு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஒரு மாபெரும் குளறுபடி வருகிறது, கலைவரம் வருகிறது.
ம். ம்.
அதற்கு வித்திட்டது தயாநிதி மாறன் முரசொலி மாறனுடைய மகன்கள் சண்டை, பாட்டாளி மக்கள் கட்சி சண்டை, mdmk சண்டை, போதாத குறைக்கு திடீரென்று ப்ளூ கோட் அணிந்து கொண்டு சூட் சூட் பூட் டையுடன் வரக்கூடிய திருமாவளவனுக்கு நேற்று திருச்செந்தூர் கோவிலுக்கு போய் விபூதி இட்டுட்டு விபூதி அழிச்சிட்டு மசீதிக்கு போயிட்டு வந்துட்டாரு. ஆக மொத்தம் அவர் செய்யக்கூடிய கபட நாடகங்கள் இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு விரோதமாக இருக்கிறார்கள்.
ம். ம். ம்.
பொதுமக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை பதவியிலிருந்து இறக்க வேண்டும் என்று இருக்கிறார்கள். ஏன்னா இது பாருங்க, எனக்கு தெரிஞ்சுங்க, ஒரு பழைய ரொம்ப நாளைக்கு முன்னாடி வேலூர்ல இருந்து வந்தவாசியிலேருந்து ஒரு ஓசூர்னு ஒரு ஊர் இருக்குது, மருதாடு வழியா போனோங்க.
ம்.
அதெல்லாம் ஒரு நார்த் ஆர்காட் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குங்க.
ஆமா ஆமா, ஓசூர் தெரியும் சார்.
அங்க இருக்கக்கூடிய ஒரு D M K councillor is worth about ten thousand crores.
Oh my God. ம். ஓகே.
அவர் பட்டா போட்டு விற்கிறார் நிலத்தெல்லாம், மலையெல்லாம் அவர் பிரிச்சு போட்டு விற்கிறார். அது மாதிரி திமுகல வந்து ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது டிஸ்ட்ரிக்ட்ஸ் இருக்குங்க பார்ட்டியில,
ஓகே. ம்.
not the government revenue districts இல்லை.
ம்.
ஸோ அந்த அந்த டிஎம்கேல இருக்கக்கூடிய நாற்பது பேர்கள் குட்டி அதானிகளாக மாறிவிட்டார்கள்.
ம்.
பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடின்னு எப்படிங்க வந்தது? டாஸ்மாக் தானுங்க. ஆக மொத்தம் அந்த ஊருக்கு அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பொது பொதுமக்கள் குடிமகள்கள் கண்டிப்பாக திமுகவிற்கு எதிர்த்து தான் ஓட்டு போடுவார்கள்.
நிச்சயமா.
நீங்க என்னதான் பணம் கொடுத்து ஆரம்பிச்சா கூட இப்ப எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, ரேஷன் கார்டு வாங்கி வைக்கிறோம், ஆதார் கார்டு வாங்கி வச்சுட்டாங்கன்னு சொல்றாங்க.
ம்.
அதெல்லாம் நடக்காதுங்க இந்த வாட்டி.
சார், அப்போ வந்து மதிமுக கடைசியில அதுவும் உடைய போகுது அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கா சார்? இல்லாட்டினா வந்து அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல அவங்க எங்க சார் நிக்க போறாங்க? Will they be with N D A or D M K? நீங்க உங்களோட கருத்து எப்படி சார் இருக்கு?
அதுவும் பிளவு பிளவு போறோம். ஒரு பக்கம் என்டிஏ போயிடுவாங்க, ஒரு பக்கம் இது வந்துடும், இந்த பக்கம் எடப்ப டிஎம்கே பக்கம் போயிடுவாங்க.
அப்படிதான் இருக்கு இல்லையா? ரைட், சூப்பர் சார்.
ஆமா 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 ஆமா
பட் ஆனா என்டிஏன்னு இன்னைக்கு வந்து நம்ம பேசும்போது இன்னைக்கு நிறைய கொஸ்டின்ஸ் உங்ககிட்ட கேட்க சொல்லி வந்திருக்கு சார். பாஸ்கர் உங்களோட உங்களோட பெரிய என்ன சொல்றது, is a fan of yourself. அவர் கேட்டிருக்கிறாரு, என்ன அண்ணாமலை கொஞ்சம் கொஞ்சமா வந்து நயினார் நாகேந்திரனுக்கும் அண்ணாமலையும் வந்து ரெண்டு டைரக்ஷன்ல போற மாதிரி இருக்கே, அண்ணாமலை வந்து ஒரு புது கட்சி ஆரம்பிச்சிருவாருன்ற மாதிரிலாம் வந்து நிறைய நியூஸ் வருதே, இதுல ஏதாவது உண்மை இருக்கா?
அதெல்லாம் இருக்கு இருக்கு. அதுல புது கட்சியில ஆறு அவர்கிட்ட பணம் இங்க இருக்குங்க. ஆனா அதை பார்த்தா திமுகவே பணம் கையில புகழ் இருந்துட்டால வேண்டி கட்சி ஆரம்பிச்சிட முடியுமா என்ன?
ம்.
ஆனானப்பட்ட வைகோ கட்சி எங்க போச்சு? மக்கள் நீதி மய்யம் ஆரம்பிச்சாரு, எங்க போச்சு அது? வைகோ ஆரம்பிச்சது எங்க போச்சு? கேப்டன் ஜட்ஜ் நம்ம விஜயகாந்த் ஆரம்பிச்சது எங்க போச்சு? இப்பொழுது கண்டிப்பாக தமிழக பாஜகவில் நயினார் நாகேந்திரன் இரண்டு மாதங்களுக்கு முன்னு பதவி எடுத்துக்கொண்டாரே மாநில தலைவராக, அதற்கு பின்னால் கண்டிப்பாக ஒரு மா மாவட்ட ரீதியில் எடப்பா சாரி அண்ணாமலையினுடைய ஆதரவாளர்கள் கண்டிப்பாக இருக்கிறார்கள்.
ம். ம்.
காரணம், தமிழக பாஜகவிற்கு அண்ணாமலை செய்த தொண்டு என்பது மாபெரும் தொண்டு.
கரெக்ட்.
ஆனா அது ஒண்டி போதாது.
அந்த அளவுக்கு ரெகக்னிஷன் இல்லை அப்படின்ற மாதிரியும் ஃபீல் ஆகுதே சார் அவருக்கு. ஏன்னா இன்னும் எந்த ஒரு பதவியும் கொடுக்கல, இங்க பதவியை பறிச்சுட்டாங்க, பேச விட மாட்டேன்றாங்க.
பேச்சு யாருங்க பேச விட மாட்டேங்கிறாங்க, பேசித்தானே இருக்காங்க. அவருக்கு இருக்கக்கூடிய நாலேஜ், அவருக்கு இருக்கக்கூடிய பேக்ரவுண்ட் எனார்மஸ். அது மற்ற அரசியல் தலைவர் கட்சி தலைவர் இருக்கிற அண்ணாமலைக்கு அவ்வளவு படிப்பு மேன்மை இருக்கிறது, எல்லாத்தையும் படிச்சுட்டு வந்து டிஸ்கஸ் பண்றாரு. அதுல வந்து அவருக்கு அப்ரிஷியேட் பண்ணாங்க. இருந்தாலும் மத்திய பாஜகவில் கண்டிப்பாக ஒரு சில சலசலப்புகள் இருக்கின்றன.
ம். ம்.
அதையும் மீறிக்கொண்டு புதிதாக பாஜகவுடைய தலைவர் ஆகஸ்ட் மாதத்தில் வர இருக்கிறார், நட்டாவினுடைய சக்சசர்.
ம். ம்.
அப்பொழுது அண்ணாமலைக்கு மத்திய பாஜகவில் பொதுச் செயலராகவோ அல்லது பாரதிய ஜனதா பார்ட்டியுடைய யுவசக்தி தலைவராகவோ தேஜஸ்வி சூர்யா இடத்தில் நியமித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதற்காக அவர்கள் பொறுத்து இருக்க வேண்டும். அண்ணாமலைக்கு பொறுமை தேவை அப்படின்னு தான் மத்திய பாஜகவினர் சொல்லுகின்றனர்.
ம்.
எனினும் அவருக்கு முக்கிய பதவி காத்து கொண்டிருக்கு. இது நடுவில் பாருங்க,
ம்.
நம்ம இவர் ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்துருக்குது கொஞ்சம்.
ம்.
தனி கட்சிங்கிறீங்க, தனி கட்சின்னு யாருமே சொல்லலை, அவருடைய ஆதரவாளர்கள் தான் சொல்றாங்க. அந்த ஆதரவாளர்கள் சொல்லுவதில் அர்த்தம் இருக்கிறது கண்டிப்பாக. அவர் தனி கட்சி ஆரம்பித்தால் கண்டிப்பாக அது வந்து பாஜகவிற்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா, அதெல்லாம் வெயிட் அண்ட் வாட்ச்.
ம். ஓகே.
அவரால் ஒரு பர்சன்ட் ஓட்டு கூட வர முடியாதுங்க
ஓகே.
ஜெயிச்சா, தனி கட்சி ஆரம்பிச்சா கூட. அவர்கிட்ட ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி இருந்தாதான் ஆரம்பிக்க முடியுங்க.
ம்.
வெறுமைக்கான ஒரு பத்து பேர் வராங்கன்னு நினைச்சு கட்சி ஆரம்பிச்சிட முடியுமாங்க? ஆனாலப்பட்ட மாயாவதியை நன்றாக நான் அறிவேன். வட இந்தியா உத்தரப்பிரதேச கட்சி அவ்வளவு நான்கு முறை முதலமைச்சராக இருந்தவர், அந்த கட்சி எங்க இருக்குதுன்னே தெரியலீங்களே பாஸ்கர்.
ம்.
ஸோ ஆக மொத்தம் கட்சி இப்ப மக்கள் நீதி மய்யம் கமல்ஹாசன் எங்க இருக்காரு பாருங்க.
<laughs> ம். சார் அதே மாதிரி சீமானும் அண்ணாமலையும் அப்படியே ரொம்ப க்ளோஸா வர மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கா? ஒருவேளை அதனாலதான் இந்த இந்த ஒரு டவுட் எல்லாம் வருதோ? ஏன்னா வந்து அவர் கல்லு இறக்குறாரு, இவரை வந்து கல்லை சப்போர்ட் பண்றாரு.
அந்த கல் கள்ளு சமாச்சாரத்தில் சீமானுக்கு
ஆனா வந்து கொஞ்சம் அப்படியே வந்து அதிமுக எகெயின்ஸ்டாவே போறாரு.
சீமானுக்கு இருக்கக்கூடிய ஒரு அந்த ஒரு வாக்கு வங்கி என்பது நிரந்தரமான வாக்கு வங்கி சீமானுக்கு இருப்பது.
ம்.
மற்றெல்லாம் தற்காலிகமாக புளோட்டிங் தான், மிதக்கக்கூடிய வாக்கு வங்கிகள் தான்.
ம். ஓகே.
சீமானும் அண்ணாமலையும் சேருவது என்பது கடினம். ஏன்னா சீமானுடைய கொள்கைகள் வேறு, அண்ணாமலையுடைய கொள்கைகள் வேறு.
ஓகே. இவரு வந்து தமிழ் தேசியம், இவரு வந்து கம்ப்ளீட்டா தேசியம். ஸோ அதனால வந்து இவர் ஹிந்துத்துவா, இவர் ஹிந்துத்துவானாலே சுத்தமா கிடையாது.
தேசியம்
ஸோ அதனால ரெண்டு பேரும் டிஃப்ரெண்ட் அப்போசிஷன் பார்ட்டிஸ் இருந்தாலும் ரெண்டு பேரும் சில சில விஷயங்கள்ல ஒன்னா வராங்களே சார். அதனால இந்த டவுட் எல்லாம் வருது.
அது அதனுடைய intentions will be different, Ganesh. They will definitely go to one particular extent தான் நான் நினைக்கிறேங்க. ஆக மொத்தம் வெயிட் அண்ட் வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இன் டோட்டாலிட்டி சீமானுடைய வாக்குகள், விஜய் வங்கியினுடைய வாக்குகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பத்து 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 தான் வெளில போகுதுங்க.
ஓகே. ம். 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 சார், அது அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளமா போயிடுமே சார்.
டோட்டலுடைய
அதுதான் அதுதான் சார் டவுட்டா இருக்கு. அப்படி இருக்கும்போது டிஎம்கே
திமுக திமுகவுக்கு ப்ராப்ளம் இருக்கும், அதை பார்த்து விடாதீங்க. திமுகவிற்கும் ப்ராப்ளம் வரும், அதிமுக கொண்டு ப்ராப்ளம் வராது. திமுகவுக்கு தான் முதல் ப்ராப்ளம் வரும். அவங்க கட்சியில கண்டேன்னு தோழமை கட்சியிலையும் சண்டை வருதுங்களே. இன்னைக்கு பாருங்க, திருமாவளவன் சொல்லிட்டாரு பாஜக இல்லைன்னா நான் ஏடிஎம்கே வரேன்னு, சிபிஎம் சொல்லிட்டாங்க ஏடிஎம்கே இல்லைன்னு. அவருக்கு டிவிக்கே வந்துடும் அந்த பக்கம் தமிழ் வெற்றி கழகமும். ஆக மொத்தம்
அப்ப வந்து அண்ணா அப்ப வந்து எடப்பாடியார் வந்து பாஜகவை இந்த சைடு தள்ளி வச்சுட்டு இந்த சைடு போயிட போறாரு சார். அதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
அது இனிமேல் பண்ணா எடப்பாடி பழனிசாமியுடைய பெயர் மங்கி விடும்.
ஓகே.
நிதிஷ்குமாருக்கு பிரதர் ஆகி விடுவார், அண்ணன் ஆகி விடுவார்.
<laughs> நிதிஷ்குமாரோட அண்ணன் ஆயிடுவாரு அப்படின்ற மாதிரி நீங்க பாக்குறீங்க sir. Last and final topic sir. அதாவது வந்து நம்ம இவரு இருக்கார் இல்லையா, திருமாவளவன், கோட்டு சூட்டெல்லாம் போட்டுட்டு இன்னைக்கு வந்து பயங்கரமா பேசியிருக்கிறாரு.
ஆமா,
ஆஹ் சனாதனத்தை எதிர்த்தே ஆவேன், அதனாலதான் நான் வந்து திமுக கூட்டணியில இருக்கேன், என்னை வந்து அசிங்கப்படுத்துறாங்க, பட் அசிங்கப்படுத்தினாலும் பரவாயில்ல, நான் நிக்கிறதே வந்து சனாதனத்தை எதிர்க்கிறதுக்கு தான், பாஜக எதிர்க்கிறதுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பாட்டாளி மக்கள் பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி உடைகிறதோ, ராமதாஸ் குடும்பம் உடைகிறதோ, எப்படி திமுக குடும்பம் உடைகிறதோ, அதே மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியிலும் சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கிறது.
ம். ம்.
அதற்காகத்தான் ஆதவ் அர்ஜுனா வெளியே போனார்.
ம்.
தி விடுதலை கட்சியில் இருக்கக்கூடிய நாலு எம்எல்ஏக்கள் கண்டிப்பாக பிரிந்து திமுகவில் இணைந்து விடுவார்கள். அவர்களுக்கு திமுக வரவேற்கும்.
ம்.
மாயாவதிக்கு ஆன கதி திருமாவளவனுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்றத்தில் ஆரம்பித்தாலும் ஆரம்பிக்கலாம். காரணம், சனாதன தர்மத்தை எடுப்பேங்கிறாரு. அதிமுக போனா சனாதனம் வந்துருமா? அவன் தானே ராம் கோவில், ராமர் கோவில், அயோத்தியா கோவில் கட்டுறதுக்கு சப்போர்ட் பண்ணாங்களே,
ம்.
அப்ப சனாதன தர்மம் எங்க போகும்? சோ அவருடைய இரட்டை நிலைப்பாடு என்பது மிகவும் கடினமாகிவிடும்.
ஓகே.
அவர் எவ்வளவு காம்பினேஷன் பார்த்தாரு, சவுத் இந்தியா முழுக்க கண்டெஸ்ட் பண்ணணும்னு பார்த்தாரு. லோக்சபால ஆந்திரா, கர்நாடகா, தெங்கு தெலுங்கானாலாம் போய் கான்டெஸ்ட் கேண்டிடேட் போட்டார். ஒண்ணுமே நடக்கலையே.
கேண்டிடேட் போட்டாரு, அது ஒண்ணுமே நடக்கல. பட் இருந்தாலும் வந்து அவர் ஸ்டடியா இருக்கிறாரு சார். அவர் வந்து டிஎம்கே விட்டு வெளியே வந்தாதானே டிஎம்கே கொஞ்சமாவது வீழ்ச்சி
வெளில வரமாட்டார், வெளில வரமாட்டார். அந்த கூட்டணி என்பது ஒரு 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 பிணைப்பு கூட்டணியாக நான் பார்க்கவில்லை. அது வந்து இஎம்ஐ, ஈக்குவல் மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட். இப்ப வீடு வாங்கினீங்கன்னா எப்படி இன்ஸ்டால்மெண்ட் கட்டுறீங்களோ அது மாதிரி மாசம் மாசம் வர சம்பளம் நின்று போடும். இவங்க கத்தினாங்கன்னா ஒரு ஒரு ஐம்பது லட்சம் மேல போட்டு கொடுத்துருவார் ஸ்டாலின்.
ஓகே
ஸ்டாலின் விட மாட்டாரு. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியோ இல்ல திமுக பக்கம் போச்சுன்னா அது விசிகா கஷ்டம். ஆக மொத்தம் காங்கிரஸோட நிலைமை திமுகவுடன் இருந்தால் விசிகா திமுக விட்டு போகாது. எழுதி வச்சுங்க. நீங்க
சார், பதினஞ்சு சீட் வரைக்கும் நாங்க இந்த வாட்டி கேட்போம்னு வேற சொல்லியிருக்கிறாரு சார் அந்த மாநாட்டிலேயே.
சொல்லியிருக்காரு சொல்லியிருக்காரு அவங்க கொடுக்குறது அஞ்சு மேல கொடுக்க மாட்டாங்க.
பதினஞ்சு சீட் வரைக்கும் கொடுப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா இப்ப ஆறில் நிக்கிறாரு, ரெட்டை இலக்கத்துக்காரு வருவாரா?
அஞ்சு அஞ்சுக்கு மேல கொடுக்கவே மாட்டாங்க,
பத்து வருவாரா?
வரமாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க அவங்க. சார் அப்படி பார்க்க போனீங்கன்னா திமுகவுக்கு எங்க சார் இருக்கும் சீட்டு?
ம்.
இவங்கெல்லாம் அழுத்தத்தை கொடுக்கறதுன்னா பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு கூட்டணி ஆட்சியை நோக்கித்தானே தமிழகம் செல்லும். அதை இரண்டு திமுக விட மாட்டாங்களே, அதிமுக விட மாட்டாங்க, ஏடிஎம்கே விடாது, டிஎம்கே விடாது.
ஓகே சார், அப்படின்னா வந்து நிச்சயமா வந்து அவர் இங்க டிஎம்கேவோட தான் இருப்பாரு அப்படின்றதுல நீங்க மாற்று கருத்து கிடையாது. ஆனா பதினஞ்சு சீட்டும் வந்து வாங்க முடியாது.
எனக்கு இன்னும் ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு நேரம் ஒரு ஐம்பது லட்சம், ஒரு கோடி, பத்து பத்து கோடி, இருபது கோடி பண்ணிட்டு வர தவிர அதெல்லாம் கணக்குல வரக்கூடிய இந்த பண சம் பண கூட்டணி தானே தவிர இது சித்தாந்த கூட்டணி அல்ல.
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? அவர் சித்தாந்தம் கூட்டணி, நாங்க வந்து வந்து ஒரு டுவெண்ட்டி
சித்தாந்தம் எல்லாம் காரே போயாச்சு. அது சித்தாந்தமா இருந்தா சூட்டு போ சூட்டு போடவே கூடாதுங்க. தமிழகத்தில் சித்தாந்தம் துண்டு போட்ட கட்சி, அதாவது வேஷ்டி அணிந்த ஷர்ட் போ கலைஞர் மாதிரி கலைஞர் என்னைக்காவது பேண்ட் சூட் போட்டுருக்காரா? அதெல்லாம் தப்புங்க.
அவ்வளவுதான்.
தமிழகம் மாறி வருகிறது. சுருக்கமாக சொல்ல போனால் என்னுடைய இறுதி கருத்து, பல கட்சிகளுடைய உடைம்பது உடைவது அது திமுகவிற்கு ஆபத்தை ஏற்படுத்தும். பொதுமக்கள் திமுகவிலிருந்து விலகிவிட்டனர். பொதுமக்களுக்கு திமுகவில் இருக்கக்கூடிய அழுத்தங்கள் மாறிவிட்டது. போக போக பாருங்க, அழுத்தங்கள் அதிகமாகும். அமித்ஷா எட்டாம் தேதி சென்னை செல்ல இருக்கிறார். அப்பொழுது மீண்டும் சில பிரச்சனைகளை உருவாக்குவார். என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் தங்களுடைய சீவந்தத்தை மிக முடுக்கி விடுவார்கள், விட மாட்டாங்க. பார்த்துட்டே இருங்க.
நிச்சயமா சார், ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் சார். அதுவரை டேக் கேர் அண்ட் நன்றி, வணக்கம்.